Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு அழகான வார்த்தை, நான் உனக்கு ஆரோக்கியத்தை தருவேன். அந்த ஆரோக்கியம் என்ன? சரீரத்துல மாத்திரம் அல்ல, உங்க மனதளவில் தேவன் உங்களுடைய உங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்து நடத்துவார். சில பேர் உடைய வாழ்க்கையில அவங்க பலவீனமாய் மனதளவில் இருப்பார்கள். நிறைய காரியங்களை குறித்து கவலைப்பட்டு ஏதோ ஒரு காயம், ஏதோ ஒரு காயத்தினால அவங்களுடைய இருதயம் மிகவும் பாதிக்கப்பட்டு காணப்படுகிறது. இன்னைக்கு எவ்வித காயமா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவினுடைய தழும்புள்ள கரம் இன்றைக்கு உங்களை சுகப்படுத்த அது வல்லமை உடையது. வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல உங்களுக்கு ஆரோக்கியம் தேவையோ இப்பொழுதே நீங்க ஜெபம் பண்ணி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவார். கர்த்தர் உங்கள் சிந்தையிலே ஆரோக்கியத்தை தருவார், உங்கள் மனதிலே ஆரோக்கியத்தை தருவார். உங்க சரீரத்துல எந்தெந்த இடத்துல பலவீனங்கள் இருக்கிறதோ இயேசுவின் நாமத்தில் தேவன் அதில் ஒரு ஆரோக்கியத்தை தருவார். ஏன்னா அவர் தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சோர்ந்து போகாதீங்க. நீண்ட நாள் இந்த வலியோட நான் இருக்கிறேனே, இந்த எலும்புகள் இந்த ஒரு பிரச்சனை இருக்க, என்னுடைய வாழ்க்கையில இன்னென்ன இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கிறத சோர்ந்து போக வேண்டாம். அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உங்களை சுகப்படுத்த அவர் வல்லமை உடையவர். உங்க வாழ்க்கையில அவர் சுகத்தை உண்டு பண்ணி உங்களை காயங்களை ஆற்றி உங்களை அழகாய் நடத்த அவர் வல்லமை உடையவர். சோர்ந்து போக வேண்டாம், உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்விலும் ஆரோக்கியம் வர பண்ணி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.